தேவுமால் கொண்டான் இந்த திண்ணன் மற்ற இதனை தீர்க்க மற்ற இதனை தீர்க்கல் ஆவது ஒன்றும் அறியோம். தேவராட்டியை நாகனோடு மேவி நாம் கொணர்ந்து தீர்க்க வேண்டும். தேவராட்டியை நாகனோடு மேவி நாம் கொணர்ந்து தீர்க்க வேண்டும். அவ்வேட்டைக்கானில் ஏவல் ஆட்களையும் கொண்டு போதும் என்று எண்ணி போனார். இல்லை, அந்த பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் முடிவுக்கு வந்துட்டாங்க. நம் தலைவருக்கு தெய்வ பித்து பிடித்து விட்டது. தேவுமால் கொண்டான். தேவுன்னா தெய்வம், தே என்றாலே தெய்வம்னு அர்த்தம். அந்த ஒரே ஒரு எழுத்து பொருள் தரும். தே அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம். எல்லை மறுவா நெறியடிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் அப்படிங்கிற இல்லைங்களா? அதுபோல சில பாடல் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு எழுத்து பொருள் தரும், ஒரு சொல் பொருள் தரும். அந்த வகையில் தே என்றால் தெய்வம். அப்போ தேவுமால் தெய்வ பித்து, மால்னா மயக்கம்னு பேருங்க, தெய்வ மயக்கம். அப்போ இதுக்கு என்ன சொன்னால் தெய்வ பித்து. இதைத்தான் மாணிக்கவாசகர் பதிவு செய்தார். குருநாதர் வந்தார், என்னை பார்த்தாரு, திருவடி கையை வச்சார், திருநீர் பூசினார், திருவடி தூக்கி தலை மேலே வச்சார், என்னமோ ஆயிடுச்சு. என்ன ஆச்சு? ஒரு மாதிரி ஆயிருச்சுன்னு தெரியுது, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியும். என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மன வாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி. மத்து அப்படின்னு சொன்னால மத்தன் அப்படின்னா பைத்தியம்னு அர்த்தம். மத்தோன் மத்தனாக்கி, என்னை ஒரு பித்தனாக்கிட்டார். மத்தோன் மத்தனாக்கி. யார் இதை செஞ்சா? சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிறு அரியேன் பரம் சுடரே. அந்த சாமி என்னமோ என்னை பண்ணிடுச்சுன்னு தெரிஞ்சுது, என்ன பண்ணாருன்னு தெரியும். இதைத்தான் அகவல்ல சொல்லும்போது சொல்லிட்டே வந்தார். நீங்கள் அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணார்? அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை சிறுமை என்று இகழாதே, திருவடி இணையை முன்பின்னாகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் மாது கரையது பொருள நண்புடன் ஒன்றி நாத நாத என்று அழுது அரற்றி அப்படியே ஒரு தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளம் அழுது உடல் கம்பித்து ஆடியும் பாடியும் அலறியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையற அன்பில் பசுமரத்தாணி அரைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்ப்ப சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப. அதுதாங்க இந்த வரையும். இந்த உலகம் அவரை பார்த்து பேய் பேய் பிடிச்சிச்சியா, யாருக்கு? அந்த மாணிக்க வாசகருக்கு அப்படின்னு உலகம் பார்த்து சொல்லுச்சான். சகம் பே என்று தம்மை சிரிப்ப. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைங்க. நான் அது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி சதுர் இழந்தறிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயம்மா என கற்றாமனமன கதறியும் பதறியும் மற்ற ஓ தெய்வம் கனவினும் நினையாது. இங்கே தான் இருக்குது அந்த இந்த இந்த அனுபவம் மாணிக்க வாசகர்கிட்ட. அதான் முன்னையே நான் சொன்னேன், திருவாசகர் மணிவாசகருக்கு என்ன அனுபவமோ அது அப்படியே கண்ணப்பருக்கு அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டுனா இங்கே திருமேனி தாங்கி வந்து நடந்துச்சு. சிவலிங்க திருமேனியாக இருந்தே அதை செய்துட்டார் அவருக்கு. ரெண்டையும் ஒப்பீடு பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதுதான் பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர்னர். இந்த உலகம் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லுகிறது. ஆம், ஏன் அவனுக்கு இறைவன் திருவருள் பெறுகிற வழி தெரியாததுனால என்ன பைத்தியம் என்று அது மாதிரி இவர் திருவருள் பெற்று நிற்கிறாரு. அந்த ரெண்டு பேர்த்துக்கு அது தெரியல. எனவே தேவுமால் கொண்டான் இத்திண்ணன், இதை மாற்றுவதற்கு நம்ம தான் முடியாது. எனவே மற்ற இதனை தீர்க்க என்ன பண்ணலாம், நம்மளால் தீர்க்கல் ஆவது ஒன்று இல்லை. எனவே நாம் நமக்கு அது வழி தெரியாது. எனவே நாம் என்ன பண்ணலாம், வரி அறியோம் தேவராட்டியை நாகனோடு. நம்ம வயதானவங்க இருக்காங்களே, நம்ம குல தெய்வம், அந்த பாட்டியை கூட்டிகிட்டு வந்து நம் தலைவரையும் கூட்டிகிட்டு வந்து இவர் இப்படி ஆயிட்டாருன்னு வந்து காட்டிடலாம்டா, வா நம்ம சீக்கிரம் போகலாம் அப்படின்னு ரெண்டு பேசிட்டாங்க. மேவி நாம் கொணந்து இங்கு தீர்க்க வேண்டும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தால் தான் நாம் எதா இப்போ அவங்க நீங்கள் சேக்கில் லேசாக சொல்லிட்டார், கொஞ்சம் ஆழமாக இருந்தால் எப்படி இருக்கும், கையை பிடிச்சி காலில் விழுந்துட்டு தலைவரே வாங்க தலைவரே போகலாம், நீங்கள் பேசாமல் நீங்கள் வாங்க, கையை பிடிச்சி இழுத்துருப்பானா இல்லையா, காலில் விழுந்து கும்பிட்டுருப்பானா இல்லையா, இவன் இழுத்தை பார்த்து ஒரு அவருடைய பலத்துக்கு முன்னாடி யுத்தம்னா அந்த பக்கம் அவர் எங்கே போய் விழுந்துன்னு இருக்கு. ஏன் அவர் அப்படியே அந்த அருள் மயக்கத்தில் நிற்கிறார். குடுமி தேவரை தவிர்த்து அவருக்கு வேற ஒன்றும் தெரியல. இவன் கெஞ்சி பார்த்தான், அழுது பார்த்தான், என்ன ரெண்டு பேரும் எத்தனை முயற்சி செய்திருப்பாங்க. ஏன் குலத்தலைவர் அப்பாக்கிட்ட போய் நாளைக்கு பதில் சொல்லணும், ஏன்டா நீங்கள் ரெண்டும் சும்மா விட்டுட்டா வந்தீங்க, ஒருத்தனாவது அவன் கூட இருப்பானா அப்படின்னு கேட்பாரா இல்லையா? என்ன பதில் சொல்லு தெரியல. ரெண்டு பேரும் விடலைகள் வேற. எனவே ரெண்டு பேரும் நம்மளால நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னா எத்தனை முயற்சி பண்ணியிருப்பார்கள் என்று சிந்தித்து பார்க்கணும். சேக்கிழார் பெருமா அதெல்லாம் நமக்கு சொல்லலைங்க.
மறந்துடக்கூடாது. இதெல்லாம் சொல்லப்படலை. ஏன்? அது அனுபவத்தில் அவங்கவுங்க அனுபவத்தில் பார்த்துக்கன்னு விட்டுட்டார். எனவே அங்கே எவ்வளவு முயற்சியோ அத்தனை முயற்சியும் பயன் தரல. எனவே முடிவுக்கு வந்துட்டாங்க, இனி தேவராட்டியும் நாகனோடு வந்தால் அன்றி இவரை நாம் நம்ம இடத்துக்கு அழைத்து போக இயலாது. எனவே நம்ம என்ன பண்ணலாம், வேகமாக ஓடி போய் நம்ம வேட்டைக்குரியவர்கள் நிற்கிறாங்களே அந்த இருக்கிற இடத்துக்கு போய் அவங்களையும் கூட்டிக்கிட்டு நம்ம போய் தலைவர்கிட்ட சொல்லி விடலாம் என்று சொல்லி இவரை தனித்து விட்டு விட்டு சென்று விட்டார்கள். மறந்துடக்கூடாது. ஒரு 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 ஊரில் ராஜா வீட்டு மகனாக பிறந்து வளர்ந்தவர் இப்போ எங்கே நிற்கிறாரு? அந்த காட்டுக்குள்ள தனியாக நிற்கிறார். சாமியை பார்த்து தனியாக இருக்கிறீங்கன்னு சொன்னவர் அவர் இப்போ தனியாக இருக்கிறார். சிங்கம், புலி, கரடி இவையெல்லாம் திரிகிற காட்டுல பேர் தெரியாத ஒரு இடத்துல, அவருக்கு இந்த இடமே இன்னைக்கு தான் புதுசு, இன்னைக்கு தான் வந்திருக்கிறார். அந்த காட்டுக்குள்ள தனித்து நிற்கிறார் திண்ணனார். எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்து கொள்ளுங்க. அதெல்லாம் நமக்கு நமக்கு அதெல்லாம் சேக்கிழார் விரித்து சொல்லலை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டான். போய் ஏவல் ஆட்களையும் கொண்டு போதும் என்று எண்ணி போனான். போகும்போது சொல்லியிருப்பான், திண்ணனாரே நாங்கள் போயிட்டு வரட்டுமா? அவருக்கு போகிறேன்னு சொன்னது தெரியல, அவங்கள பார்க்கல, எதுவுமே அவங்க சட்டையே பண்ணலை, அவர் ஒன்றும் வேலைக்காகலை, வா நம்ம போகலான்னு போகிறாங்க. அதை சொல்ல பாருங்க.